இன்றைக்கி வந்து இன்றைய சமையல் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து puff, egg puff, veg puff ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருள் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு கொஞ்சம் ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணியிருக்கேன், சோம்பு 1/4 ஸ்பூன், 2 முட்டை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து இந்த பவுலில் வந்து இந்த கப்பில் 2 கப்பு வந்து மைதா சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் கொஞ்சம் குறைச்சி உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து பட்டர் வச்சு செய்ய போகிறதில்ல. நான் இப்போ வந்து எண்ணெய் வந்து 2 ஸ்பூனும் நெய் வந்து 1 ஸ்பூனும் வச்சு இந்த பஃப்பு நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மசாலா பொருள் வந்து அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி தான் நான் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் கொஞ்சம் கம்மி பண்ணி உப்பு எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுதான் இதில் நம்ம வெஜ்ஜில் சேர்க்க போகிறதும் முட்டைக்கு நம்ம மசாலா சேர்க்க போகிறதும் ஒரே பொருள் தான். இந்த பவுலில் 2 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதற்கு வந்து நான் பட்டர் சேர்க்க போகிறதில்ல. 2 ஸ்பூன் வந்து ரீஃபைன் ஆயிலும் 1 ஸ்பூன் வந்து நெய்யும் தான் சேர்க்க போகிறேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் வந்து இதை ஃபஸ்ட்டு உப்பு போட்டுட்டு நீங்கள் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க ஸ்பூன் வச்சு. ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் வேண்டாம், பட்டர் இருந்தால் ஓகே, பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நான் எல்லாம் ஒன்று சேர வரும்போது கையில் வந்து நான் பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அதிகமாக சேரக்கூடாதுங்க. இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டி பதத்தில் இருக்கணும். தண்ணி அதிகமாக சேரக்கூடாதுங்க. இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டி பதத்தில் இருக்கணும். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் கூட 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ கை விட்டு கலந்து விட்டுக்கோங்க. கோதுமை மாவுல கூட கோதுமை பஃப் நீங்கள் செய்யலாம். இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா சப்பாத்தி மாவு பதம் வரணும். நல்லா சாஃப்டாக ஆயிடணும் மாவு. பட்டர் இருந்தால் நீங்கள் வந்து பட்டர் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 4 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா சேர்ந்து எடுத்து பாருங்கள் ஒன்றா. இதில் எல்லாம் ஒரு மாவெல்லாம் ஒன்றா சேர்ந்ததும் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு அப்படியே நல்லா மேலெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மாவு அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம திரட்டி போடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த சைடில் மாவு இருக்கு, அந்த சைடு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். பூரி கட்டையில் நம்ம வந்து திரட்டிக்க மாவை நல்லா ஒரு சேர பிணைஞ்சு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறம் நம்ம திரட்டலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் வந்து ரீஃபைன் ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு சோம்பு எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெஜ்ஜுக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து முட்டையை ஆட் பண்ண போகிறேன். இப்போ சோம்பு போட்டாச்சு. சோம்பு பொரிஞ்சு வரட்டும். அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். 3 பால் எலுமிச்சம், பெரிய எலுமிச்சம்பழம் அளவு திரட்டி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் டஸ்ட்டு பண்ணுறதுக்கு மைதா மாவு, இங்கேயும் லைட்டாக மைதா மாவு தூவிக்கோங்க. இந்த சைடு வடைச்சட்டியில் சோம்பு வந்து பொரிஞ்சிட்டோம். நான் வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி கூட சேர்த்துடலாம். நல்லா வதங்கி வரட்டும். நான் இதுலேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜுக்கு தனியாக எடுத்துட்டு எக்குக்கு தனியாக நான் போட போகிறேன். ஒரே இதில் கொஞ்சம் போல் வெஜ்ஜுக்கு எடுத்துக்க போகிறேன். இது நல்லா வதங்கணும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து இதை வதக்கி கொடுப்போம். இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது வதங்கி எடுத்தோம். அந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா மசிச்சு விட்டுருங்க. இதை நான் தனியாக எடுத்துக்கிறேன். முட்டையை நான் இந்த பேனில் சேர்த்துட்டேங்க. நான் எடுத்ததில் பாதி கிரேவியை இதில் சேர்த்துட்றேன்.
ரொம்ப கலக்க வேண்டாம், அப்படியே லைட்டாக எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி வச்சிடுங்க. அதுலேயும் முட்டையில் சேரணுன்ட்டு நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது எலுமிச்சம்பழம் அளவு நான் வந்து மைதா எடுத்துட்டேன். மைதா மாவு நம்ம பிசைஞ்சு வச்சது இதை வந்து நல்லா திரட்டிக்கலாம். திரட்டுறது வந்து கொஞ்சம் நல்லா மெலிசாக வர மாதிரி திரட்டிக்கோங்க. மூணு லேயர் நமக்கு வேணும். இந்த மாதிரி மெலிசாக திரட்டி 3 லேயர் வேணும். கண்ணாடி மாதிரி திரட்டிக்கோங்க. பஃபுக்கு வந்து நல்லா ஷீட்டு மாதிரி இருக்கணும். சமோசாக்கு ஷீட் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்ல மெலிசாக இருக்கணும். இதில் ஆயில் கொஞ்சம் தடவிக்கோங்க, மெலிசாக வரும். பாருங்க, கொஞ்சம் அந்த ஓரங்கள்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்ணாடி மாதிரி இருக்கணும், அப்போ தான் வந்து உள் மாவு வந்து வேகும். கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி மெலிசாக எல்லா ஓரங்களையும் தடியாக இருக்கக்கூடாதுங்க. மெத்தடு தான். இந்த மாதிரி மெலிசாக இருக்க பாருங்க. இந்த மாதிரி 3 லேயர் நம்ம பண்ணணும். பண்ணிட்டு உங்களுக்கு காமி. இப்போ முதல் லேயர் வச்சாச்சு. அதில் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் லேயர்ஸாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த டஸ்ட்டு பண்ணிடணும். அவ்வளோதான். அடுத்த லேயர் இதே மாதிரி ஒவ்வொரு லேயர் வைக்கும்போது நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிடுங்க ஃபுல்லாக. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. வேகும்போது தனியாக அந்த லேயர் பிரிஞ்சு வரும். ஒட்டாது, வேகும்போது தனியாக அந்த லேயர் பிரிஞ்சு வரும். அடுத்து இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிடுங்க. திருப்பியும் அடுத்த லேயர் ஆயில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா டஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த 3 லேயரையும் நம்ம சேர்த்து நல்லா திரட்டணும்.
நல்லா ஓரங்களை நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா திரட்டிடுங்க. இப்போது இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் நான் வெஜ்ஜு வைக்க போகிறேன். இந்த லேயரை நான் இந்த பக்கம் வச்சிடுறேன். இந்த ஓரங்களை நேராக கட் பண்ணி எடுத்துடுறேன். இதில் நான் வெஜ்ஜு வைக்க போகிறேன். இந்த லேயரை நான் இந்த பக்கம் வச்சிடுறேன். இந்த ஓரங்களை நேராக கட் பண்ணி எடுத்துடுறேன். கொஞ்சம் இந்த ஓரத்துலலாம் கொஞ்சம் விரித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு ஒரு மடிப்பு, அப்புறம் ஒரு மடிப்பு, இது ஒரு மடிப்பு. இந்த இடம் நீங்கள் மடிச்சிட்டு இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே மாவு வச்சு டெஸ்ட் பண்ணிக்கலாம் லைட்டாக. இதில் எண்ணெய் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் இருந்தால் நீங்கள் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை நெய் இருந்தால் நெய் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு 3 லேயருக்கு நீங்கள் 2 பஃப்பு வந்து வரும். இது எக் பஃப் செய்ய போகிறேன். நல்லா கொஞ்சம் கனமாக இருக்கிற இடத்துல லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். எக் பஃப்புக்கு இதையுமே ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. எக் பஃப்பை எல்லாம் உள்ளே தள்ளிடுங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த லேயர் இப்படி போட்டுருங்க. இதை வந்து இப்படி மடித்து விட்ருங்க. இது இப்படி போட்டு இது வந்து எக் பஃப்பு. இதில் வேறு மெத்தட் மடித்து காமிக்கிறேன். நல்லா விரித்து விட்டுக்கோங்க இந்த மெத்தடுக்கு. சென்டரில் எக்கு வச்சிடுங்க. இந்த மடிப்பு வேறு மாதிரி. இதை இது இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு இது மேலேயும் டஸ்ட் பண்ணிவிட்டு மேலே ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இங்கேயும் ஆயில் அப்ளை பண்ணுறேங்க. இப்போ நம்ம வந்து 3 லேயருக்கு நம்ம 3 பஃப் செஞ்சிட்டோம். இன்னும் ஒரு 3 லேயர் வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேன். பஃப்பு ரெடி ஆகிடுதுங்க. 2 கப்பு மாவுக்கு 6 பஃப்பு கிடச்சிது. அதில் ஒரு பஃப்பு வந்து மினி பஃப்பு, மற்றதெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் இருக்குது. இப்போ வந்து அவனை ஃப்ரீ ஹீட் கொடுத்துடலாம். இதில் வந்து ட்ரேயில் ஆயில் இல்லைன்னா பட்டர் இல்லைன்னா கொஞ்சமாக எதுவுமே இல்லைன்னா நெய் லேஸ் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பஃப்பை வந்து நான் ட்ரேயில் தள்ளி தள்ளி வச்சிட்டேன். பஃப்பை வந்து நம்ம ட்ரேயில் அடுக்கின பிறகு எக்கை வந்து ஒன்று உடச்சி விட்டு நல்லா அடித்து அது மேலே அப்ளை பண்ணணும். ஆனால் நான் எக்கை வைக்கல, அதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சம் ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் எல்லா பஃப்லேயும். இப்போ ஃப்ரீ ஹீட் ஆகிடுது. இப்போ வந்து அவனுக்குள்ளே நம்ம இதை வச்சிடலாம். இப்போது பஃப்பை எல்லாம் நம்ம அவனில் வச்சிடலாம். 180 degree Celsius 10 minutes free heat கொடுத்துருங்க. ஃப்ரீ ஹீட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பஃப் ட்ரேயை நம்ம வந்து அவனுக்குள்ளே வச்சுட்டு மூடிடலாம். இப்போது 20 நிமிஷம் ஆயிடுத்துங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக அழகாக அருமையாக மொறு மொறுன்னு பஃப் ரெடி ஆகிடுதா. இப்போ நான் ரெண்டாக கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக மொறு மொறுன்னு எக் பஃப் ரெடியாக எடுத்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.